என்ன வாங்கிட்டு வந்த அப்படி நீதான்?
கொத்து பரோட்டா.
கொத்து பரோட்டா.
இதில் வச்சா இதாகும். கட்டல.
அங்கேயே வச்சு அங்கேயே சாப்பிடுவியா? விளக்கு வச்சு.
அங்கே எப்படி சாப்பிடுவாங்க?
கேண்டில் லைட் ஏன் இதுதான் கேண்டில் லைட் டின்னர் தெரியுமா உனக்கு? ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுவாங்களே, பார்த்துருக்கியா? இது வந்து கேண்டில் லைட் டின்னர் இது பேர், தெரியுமா?
என்ன சொல்கிறது? உரிய பசி.
இப்பதான் கல்யாணம் பண்ணாங்களா? ஓ சூப்பர் சூப்பர். சாப்பிடுங்க மச்சான் கொத்து பரோட்டா. இது அஜித் அண்ணா வந்து உனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னுச்சு, நன்றி சொல்லிடு.
சொல்லு.
நான்லாம் எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன்,
என்ன விடு.
நன்றி சொல்லிட்டேன். நீ தான் என்ன இத்தனை கவரு? நீ சைவம் சாப்பிடுப்பா அஜித்து. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சைவம் சாப்பிடு, நாங்கள் அசைவமாக சாப்பிட்டு தள்ளுறோம்.
செல்ல சார்ஜ் போடலாம்.
எப்படி சார்ஜ் போடுவ?
அந்த செல்ல அந்த லைட் போடலாம்.
நாங்கள் அசைவமாக சாப்பிடுவோம். கேண்டில் லைட் டின்னர் வாங்க சாப்பிடலாம். Candle light dinner, dinner chicken dinner. என்ன வெக்கமா மச்சானுக்கு? ஆமாம், உங்கள் மச்சான் வெக்கப்படலைனா தான் ஆச்சரியம். ஐயோ, நான் பேச வைக்கப்பட்ட பாடு இருக்கேன் இன்னைக்கு. 4 பேர்த்துக்கு நன்றி சொல்லிடுச்சு, அதுவே பெரிய சாதனை உங்கள் மச்சானுக்கு.
திங்க தேடிட்டு இருக்கிற
வயிறு வலிக்குமா?
வந்தானே கேட்டு.
இல்லை இல்லை, அஜித் வந்து சைவ சாப்பாடு தான் சாப்பிடும், அதனால் கண்ணு வைக்காது.
அது வைக்கிறதில்ல, அதுக்கோசரம்.
வேறு யாரும் லைவ்ல இல்லை. Thanks சொல்கிறதுக்கு ஆமாம் வெக்கம். நீ சொல்லிட்டல, அப்புறம் என்ன நான் வேற சொல்லணுமா அப்படிங்குது. இப்போ தான் குழி வெட்டுறீங்களா? கண்டெய்னர் கார்த்தி அண்ணா வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு அண்ணே.
டின்னர் கார்த்தியா.
கார்த்தி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? நலமா?
கொத்துனா
ம். முட்டை நிறையா போட்டு நல்லா.
குழம்பே ஒன்றும் ஊற்றலை. குழம்பு ஊற்றி நிறைய என்ன பண்ணும்.
கொத்து பரோட்டா ஆமாண்ணே, 9வது லைக் போட்டது ரொம்ப நன்றி அண்ணே. கொத்து பரோட்டா வாங்க சாப்பிடலாம். டியூட்டி சிஸ்டர், அதனால் வர முடியல. ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்கள் அண்ணா உங்கள் மச்சானனுக்கு பிறந்த நாள் நீங்கள், அதனால தான் கொத்து பரோட்டா.
இங்கெல்லாம் எவனுமே கொத்து கொடுத்துருக்காங்க.
இல்லைன்னா நம்ம கடையில் வாங்க மாட்டோம். நான் நலம், அங்கே அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்கணே. அதெல்லாம் இல்லை, நீ சாப்பிடு, நான் போய் பிரசாதம் சாப்பிட்றேன். ஆமாம் அஜித்து, சைவமாக சாப்பிடியா, அதுதான் நல்லது.
வேஸ்ட்டு.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு சிக்கனாக சாப்பிட்டு தள்ளுறல்ல.
சுத்தம். அதான் 20 வருஷம் முன்னாடி சொன்னான் தான் கொத்து.
20 வருஷம் முன்னாடி நீ தின்னதெல்லாம் கொத்து பரோட்டா, இப்போ எங்கே போய் அந்த மாதிரி கிடைக்கும்? அவர் பேர் யார் பேர்? உங்கள் மச்சான் பேரா?
17 18 வருஷம். ஃபேஸ்புக்கில் பார்க்கலையா?
என்ன?
கேளு. இல்லை வாங்க ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு.
யார்
போட்டால் பார்க்கலையாம்மா?
யார்?
கேட்குறாங்களே.
ம்,
சொல்லாத. ஆ
நீங்கள் யாருமே ஃபேஸ்புக்கெலாம் தெரியாது. சூப்பர், ஹாப்பி பர்த்டே சொல்லுங்கள் மாம்ஸுக்கு. எம்எம்எஸ் மாம்ஸ் தானே. கார்த்தி அண்ணா உனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறாரு.
Thanks.
தேங்க்ஸா. அவர் வந்து அதிகமாக வாய் பேச மாட்டாருனே. தேங்க்ஸா. நல்லா இல்லையா கொத்து பரோட்டா? ஆமாப்பா அஜித்து, ஏமாந்து போயிட்டோமே. 80 ரூபாயை சோலி முடிச்சு விட்டாங்க.
100 ரூபா.
100 ரூபாயா? அடியே அம்மாடியா.